வருகை புரிந்த உள்ளாட்சி பிரதிநிதிகளே, ஊர் பொதுமக்களே, மகளிர் அணிகளை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, இளைஞர் அணியை சேர்ந்த தம்பிமார்களே மற்றும் பரதநாட்டியம் ஆடிய நாட்டியக்குழு ஆசிரியர் உள்ளிட்ட அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணனுடைய செயல்பாடுகளை எல்லாம் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது நிறைய சொல்ல வேண்டியதில்லை, எல்லாத்தையும் நீங்கள் செயலாகவே பார்த்துட்டீங்க வீடியோவில். மேலும் அண்ணன் அவர்கள் போன எலெக்ஷனுக்கு தான் ஓட்டு கேட்க வந்திருந்தார். அப்போது இந்த பக்கமாக தேர் அந்த அந்த ஓரமாக வரும்போது தான் பார்த்து நீங்கள் ஒரு தேர் இருந்தது எங்கன்னு கேட்டார். அந்த தேர் ரொம்ப பாய அடிச்சிச்சுண்ணா அப்படின்னு கேட்டேன். உடனே அந்த நான் வந்து அன்னைக்கே அறிவிச்சிட்டாரு, நான் வெற்றி பெற்று வந்தால் இந்த தேரை செய்து இந்த ஊரில் ஓட்டி காட்டுவேன் என்று அன்னைக்கே சொன்னார். அதன்படி வந்த உடனே அன்னையிலேருந்து எங்களை விடவே இல்லை. எப்போ பார்த்தாலும் தேரை பற்றி தான் கேட்பாரு. தேர் என்னாச்சு, தேர் என்னாச்சு, ரெடி ஆயிடுச்சா, ரெடி ஆயிடுச்சா, என்ன ப்ராப்ளம் சொல்லு, வேற யாருன்னா பேசணுமானவர் பேசுவார். அதே மாதிரி அண்ணன் அறிவித்த உடனே இது வந்து அரசு வந்து 50 லட்சம் தரணும், மற்றும் பொதுமக்கள் வந்து 50 லட்சம் தரணும். அதில் வந்து முதல் ஆளாக அண்ணன் அவர்கள் 5 லட்சம் இதே இடத்துல நம்ம ஒரு மீட்டிங் வந்தார், இதே இடத்துல எடுத்து கொடுத்தாரு. அதே போல உடனே கேட்ட உடனே அண்ணன் மனோகர் அண்ணன் அவர்கள் 2 லட்சம் கொடுத்தாரு. ஒன்றிய கழக செயலாளர் நண்பர் வந்தே மாதரம் அவர்கள் 2 லட்சம் கொடுத்தாரு. அது போல எண்ணற்ற நன்கொடையாளர்கள் அண்ணன் எத்திராஜ் அண்ணன் அவர்கள் வந்து அண்ணன் கொடுத்த உடனே நாங்களாம் போய் ஒரு சிலரை கேட்டு கொடுத்தாங்க. ஆனால் எத்திராஜ் அண்ணன் வந்து ஃபோன் பண்ணி எனக்கு தம்பி இங்கே வாட்டாரு, போனேன் இந்த 5 லட்சம் தேருக்கு அப்படின்னு எடுத்து கொடுத்தாரு. தேருக்கு நன்கொடை அளித்தவர்கள் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிக்கணும். நன்கொடை அளித்தவர்களில் தேர் செட்டு மகாதேவன் அவர்கள் கான்ட்ராக்டர், அவர் தான் அந்த தேர் செட்டு அமைச்சு கொடுத்துருக்காரு. கே சண்முகம் கதிர்வேல் அவர்கள் வந்து 3 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. வேலு வார்டு மெம்பர் வந்து அந்த தேர் முட்டி பக்கத்தில் பாயறிஞ்சிருந்தது, அதை சரி பண்ணி கொடுத்துருக்காரு. அன்பழகன் அவர்கள் ஒன்றிய கவுன்சிலர் அன்பழகன் அவர்கள் 2 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. கிருஷ்ண ஸ்கூல் ஓனர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து 2 லட்சம் கொடுத்துருக்காரு. பேச்சி முத்து செல்வம் SS construction அவர் வந்து 2 லட்சம் கொடுத்துருக்காரு. மாவட்ட குழு உறுப்பினர் அண்ணன் ஹரி அவர்கள் 1 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க.
ஐயா செல்வராஜ் ஐயா அண்ணத் அவர்கள் வந்து 1 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. தலைவர் குமரவேல் தலைவர் அவர்கள் வந்து 1 லட்சம் கொடுத்துருக்காரு. அண்ணன் கண்ணதாசன் அவர்கள் வந்து 1 லட்சம் கொடுத்துருக்காரு. அண்ணன் தேவராசன் அண்ணன் வந்து 1 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. துணைத் தலைவர் ஜமுனா ராணி அவர்கள் 1 லட்சம் கொடுத்துருக்காங்க. உஷா வெற்றிவேல் அவர்கள் ஊராட்சி மன்ற உறுப்பினர் அவர் வந்து 1 லட்சம் கொடுத்துருக்காங்க. கோமதி மணி ஊராட்சி மன்ற உறுப்பினர் அவர் வந்து 1 லட்சம் கொடுத்துருக்காங்க. நந்தகுமார் கிளர்க்கு, அதான் நம்ம பஞ்சாயத்தினுடைய செக்ரட்டரி, அவர் வந்து 1 லட்சம் கொடுத்துருக்காரு. ஆரி கார்த்திகேயன் அண்ணன் வந்து 1 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. கோகா சதீஷ் கண்ணன் தர்மகர்த்தா அவங்க சகோதரர் அவர் வந்து திருத்தேர் கலசம் செஞ்சு கொடுத்தாரு. நம்ம குமரவேல் செட்டியார் அவர்கள் 1 லட்சம் கொடுத்தாரு. டிஆர்கே ரவி 1 லட்சம் கொடுத்துருக்காரு. சூரிய பிரகாசம் அவர்கள் 1 லட்சம். RS மணி வாத்தியார் அவர்கள் 1 லட்சம். சங்கர் பாலாமணி செல்வராஜன் நடத்தக்கூடிய தம்பி அவர் வந்து 1 லட்சம் கொடுத்துருக்காரு. நம்மள ஐயர் குமரன் வந்து 1 லட்சம் கொடுத்துருக்காரு. கருணாநிதி ரமேஷ் சேர்ந்து 1 லட்சம் கொடுத்துருக்காங்க. கோட்டீஸ்வரன் வேல்விழி 1 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. பத்மநாபன் மகாலட்சுமி அவங்க வந்து 1 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. ஜே சந்திரசேகர் அம்சவல்லி 1 லட்சம். சிவபிரகாசம் மனன்மணி அவர் வந்து மதுராவணியில் இருக்காரு, அவர் 1 லட்சம் கொடுத்துருக்காரு. திருநாகரசு நம்ம ஆடுவஸ் மெயின் ரோட்ல ஆடுவஸ் வச்சிருப்பாரு பாருங்க, அவர் 1 லட்சம் கொடுத்துருக்காரு. தரணி ஜானகி 1 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க. சங்கர் சுதாகர் 2 பேரும் சேர்ந்து அண்ணன் தம்பி 2 பேரும் சேர்ந்து 1 லட்சம் கொடுத்துருக்காங்க. கோட்டீஸ்வரன் சுந்தர்ஜி சேர்ந்து 1 லட்சம் கொடுத்துருக்காங்க. KVK Karthi அவங்க சகோதரர் ராஜவேல் சேர்ந்து 1 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க. சக்தி பேல சக்தி அவர்கள் சக்திவேல் அவர்கள் வந்து 1 லட்சம் கொடுத்துருக்காரு. சிக்கராயபுரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சுபா முத்து பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து 1 லட்சம் கொடுத்துருக்காங்க. மூன்றாம் கட்டளை முத்து அவர்கள் வந்து 1 லட்சம் கொடுத்துருக்காரு. நம்ம பிளம்பிங் கான்ட்ராக்ட், நம்ம பஞ்சாயத்தில் பிளம்பிங் கான்ட்ராக்ட் பண்ற அவர் வந்து எஸ்கே எலக்ட்ரிக்கல் கமலஹாசன் அவர் வந்து 1 லட்சம் கொடுத்துருக்காரு. டி பாபு சேகர் கீதா குன்றம்பாக்கம் அவங்க 1 லட்சம் கொடுத்தாங்க. எம் சுரேஷ் தனலட்சுமி அம்பத்தூர் அவர் மார்க்கெட் அவர் வந்து 1 லட்சம் கொடுத்துருக்காரு. இவர்கள் எல்லாம் இந்த தேர் செய்வதற்கு உறுதுணையாகவும் அண்ணன் சொன்னதை கேட்டு உடனடியாக நாங்கள் ரொம்ப வற்புறுத்திலாம் கேட்கல, அவர் சொன்னதும் அவர் சொன்ன பேச்சை கேட்டு உடனடியாக இந்த பணத்தை அவங்களே எடுத்து வந்து கொடுத்தாங்க. கொடுத்து இந்த தேர் வந்து நல்ல அண்ணனுடைய தயவால நம்ம ஊரில் இந்த தேர் வெள்ளோட்டம் ஓட்டி நல்லபடியாக நம்ம போயிருக்கு. மேலும் மேலும் வருட வருடம் இந்த தேர் ஓடி 10 நாள் திருவிழாவும் நடத்த அண்ணா ஏற்பாடு செஞ்சிருக்காரு. அதுவும் இந்த 10 நாள் திருவிழா நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மேலும் இந்த ஊருக்காக அண்ணனுடைய பணிகள் இது தேர் செய்தது போக மீதி இருப்பு வந்து 5,35,000 ரூபாய் கையில் இருக்கு. அதை இது கோவிலுக்கே ஏதாவது வேற மாதிரி செய்யலாம்னு அண்ணன் கிட்ட கேட்டிருக்கோம். அவர் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரோ அதை இந்த கோவிலுக்கோசம் செய்து முடிப்போம். மேலும் அண்ணனுடைய பணிகள் இந்த ஊருக்கு சிறப்பாக இன்னும் சில பணிகளை செய்து தர வேண்டி இந்த கோவூர் ஊராட்சியின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.